Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக சில்லி சிக்கன் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். சில்லி சிக்கன் பண்ணுறதுக்கு நான் 1/4 கிலோ அளவுள்ள மசில்ஸ் மட்டும், அதாவது எலும்பு எடுக்கலை, ஒன்லி சதப்பகுதி மட்டும் சிக்கன் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க இதில் சில்லி சிக்கன் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சில்லி சிக்கன் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்குவோம். எடுத்துகிட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சில்லி சிக்கன் பண்ணுறதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிடுவோம். 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். உங்ககிட்ட தனி மிளகாத்தூள் இருந்துச்சுன்னா 1 டீஸ்பூன் சேர்த்துட்டு ஃபுட் கலர் வேணும்னா கலருக்காக ஃபுட் கலர் சேர்த்துக்குங்க. சிக்கன் வறுவல் மசாலா வந்து ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன், 1.5 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கிடுவோம். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட மசாலாவை சிக்கன் கூட சேர்த்து நல்லா கலந்துருவோம். பாருங்கள், நம்ம சேர்த்துக்கிட்ட மசாலாவை சிக்கன் கூட சேர்த்து நல்லா கலந்துட்டோம். இது ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சில்லி சிக்கனாக பொரிச்சு எடுப்போம். சில்லி சிக்கன் பண்ணுறதுக்கு நம்ம சிக்கனில் மசாலா தடவி ஊற வச்சு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து நமக்கு சரியான சூட்டில் இருக்குது. இப்போ நம்ம அரை மணி நேரம் ஊற வச்ச சிக்கனை வந்து சில்லி சிக்கனாக பொரிச்சு எடுத்துடலாம். சிக்கனை எண்ணெயில் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம திருப்பி விட்டுருவோம். பாருங்கள், இந்த மாதிரி திருப்பும்போது நமக்கு மசாலா பிரியாமல் அப்படியே இருக்கும். ரெண்டாவது பக்கமும் திருப்பி விட்டுருவோம். சிக்கன் ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துருவோம். இதில் சேர்த்துடலாம். மசாலா தடவி வச்ச எல்லா சிக்கனையும் சில்லி சிக்கனாக எண்ணெயில் பொரித்து எடுத்துட்டோம். ஃபைனலாக இதில் கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கிடுவோம். அவ்வளோதாங்க, நமக்கு இப்போ அருமையான சில்லி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நான் பண்ணியிருக்க இந்த சில்லி சிக்கன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.